உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். நைஜரில் கடத்தப்பட்ட சுவிஸ் பெண் தொடர்பில் வெளியான புதிய தகவல். பிரபல நடிகரான ஜாக்கி சானுக்கு சுவிட்சர்லாந்தில் வாழ்நாள் சாதனை விருது. பாலஸ்தீன ஆயுத அமைப்பான ஹமாஸ் அமைப்புக்கு தடை விதிக்கும் சுவிட்சர்லாந்து. வீடுகள் திருத்தம் செய்யும் போலி தொழிலாளர்கள் தொடர்பில் எச்சரிக்கை. ஜெனிவா போலீசார் வெளியிட்டுள்ள திருடப்பட்ட நகைகள் முக்கிய வேண்டுகோள். சுவிஸ் தேசிய வாழ்வீச்சு அணியின் அநாகரிக செயல் எழுந்துள்ள சர்ச்சை. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். Credit bond dot C H. இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. திருத்த விலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் கோடைகாலம் ஆரம்பமாகியுள்ளதால் பலர் தங்கள் வீடுகளை புதுப்பிப்பது பற்றி யோசிக்க தொடங்கியுள்ளனர். இருப்பினும் வார்ட் மாகாணத்தில் உள்ள அதிகாரிகள் குடியிருப்பாளர்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு எச்சரிக்கின்றனர். குறிப்பாக போலியான வீட்டு பழுதுபார்ப்பு அல்லது வண்ணம் தீட்டும் சேவைகள் வழங்கப்படுவதால் இது தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடியாளர்கள் தங்களை சட்டபூர்வ தொழிலாளர்களாக காட்டிக்கொள்வதாக பல புகார்களை தொடர்ந்து வார்டு தொழில் முனைவோர் கூட்டமைப்பு ஒரு பொது எச்சரிக்கையை வெளியிட்டது. இந்த நபர்கள் பெரும்பாலும் முன் அறிவிப்பு இல்லாமல் கதவுகளை தட்டுகிறார்கள். முகப்புகளை மீண்டும் வண்ணம் தீட்டவோ அல்லது சிறிய பழுதுபார்ப்புகளை மேற்கொள்ளவோ முன்வருகிறார்கள். அவர்கள் நட்பாகவும் தொழில்முறை ரீதியாகவும் தோன்றினாலும் அவர்கள் பெரும்பாலும் பதிவு செய்யப்படாதவர்கள், அத்துடன் சரியான பயிற்சி இல்லாதவர்கள். பல சந்தர்ப்பங்களில் வேலை மோசமாக செய்யப்படுகிறது. மேலும் வசூலிக்கப்படும் விலைகள் மிக அதிகம். அண்மையில் மறுவண்ணம் தீட்டும் வேலைக்கு முப்பத்தி இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குக்கும் அதிகமாக செலுத்த வேண்டிய நிலைக்கு ஒரு முதியவர் தள்ளப்பட்டமை தொடர்பான ஒரு சம்பவம் இதனை மேலும் சுட்டிக்காட்ட உதவுகிறது. இந்த மோசடிகள் பெரும்பாலும் வாட்டின் வடக்கு பகுதிகளில் பதிவாகின. ஆனால் அவை வேறு இடங்களில் எளிதில் பரவக்கூடும் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். நம்பகமான வட்டாரங்களினால் பரிந்துரைக்கப்பட்ட நிபுணர்களால் மாத்திரமே வேலைகளை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றும் வாசலில் வரும் ஒருவரை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்றும் காவல்துறை பரிந்துரைக்கிறது. எந்த ஒரு வேலைக்கும் ஒப்புக்கொள்வதற்கு முன்பு அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் அல்லது வணிக பதிவு விவரங்களை கேட்கவும் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஏதாவது சந்தேகத்துக்குரியதாக உணர்ந்தால் சேவையை மறுத்துவிட்டு சம்பவத்தை காவல்துறையிடம் புகார் அளிப்பது நல்லது.
ஜெனீவாவில் குற்றவியல் போலீசார் கடந்த கால கொள்ளை வழக்குகளுடன் தொடர்புடையதாக நம்பப்படும் பல நகைப் பொருட்களை மார்ச் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கைப்பற்றினர். திருடப்பட்ட மதிப்புமிக்க பொருட்கள் தொடர்பான வழக்குகளை கையாளும் திருட்டு மற்றும் திருட்டு புலனாய்வு பிரிவின் சிறப்பு நகை பிரிவால் இந்த கண்டுபிடிப்பு செய்யப்பட்டது. கைப்பற்றப்பட்ட பொருட்கள் குடியிருப்பு உடைப்புகளின் போது திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. இருந்தாலும் ஒவ்வொரு பொருளின் தோற்றத்திற்கான சரியான சூழ்நிலைகள் இன்னும் விசாரணையில் உள்ளன. சரியான உரிமையாளர்களை அடையாளம் காணவும் கூடுதல் தகவல்களை சேகரிக்கவும் ஜெனீவா காவல்துறை இப்போது நகைகளின் புகைப்படங்களை தங்கள் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதிகாரிகள் பொதுமக்களிடம் உதவி கேட்கின்றனர். யாராவது பொருட்களை அடையாளம் கண்டால் அல்லது அவற்றின் சாத்தியமான தோற்றம் பற்றி தகவல் இருந்தால் அவர்கள் பி ஆர் சி பியை நேரடியாக தொடர்பு கொள்ள ஊக்குவிக்கப்படுகிறார்கள். தீர்க்கப்படாத கொள்ளை வழக்குகளை தீர்ப்பதற்கும் திருடப்பட்ட சொத்தை அதன் உரிமையாளர்களிடம் திருப்பித் தருவதற்கும் ஒரு பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த முறையீடு உள்ளது. திருட்டு தொடர்பான குற்றங்களை தீர்ப்பதில் பொதுமக்களின் ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை காவல்துறை வலியுறுத்துகிறது. மேலும் சிறிய தடயங்கள் அல்லது அடையாளங்கள் கூட அவர்களின் தற்போதைய விசாரணைகளில் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது பொருட்களை இழந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். வார இறுதியில் எஸ்டோனியாவில் இடம்பெற்ற ஐரோப்பிய இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோர் வாழ்வீச்சு சாம்பியன்ஷிப்பில் இஸ்ரேலிடம் வெள்ளிப் பதக்கம் என்ற போட்டியில் சுவிஸ் தேசிய அணி தோல்வியடைந்த பிறகு பதக்க விழாவின் போது சர்ச்சையை ஏற்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. போட்டி முடிந்த உடனேயே சுவிஸ் வாழ்வீச்சு வீரர்கள் நிலையான விளையாட்டு திறன் நெறிமுறையை பின்பற்றினாலும் இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களுக்கு கைகுலுக்கி வாய்மொழி வாழ்த்துக்களை தெரிவித்தாலும் பதக்க விழாவின் போது அவர்களின் நடவடிக்கைகள் விமர்சனங்களை ஈர்த்தன. இஸ்ரேலிய தேசிய கீதம் இசைக்கப்பட்ட போது சுவிஸ் அணி அசையாமல் நின்று வெற்றி பெற்ற அணியை நோக்கி திரும்புவதற்கு பதிலாக நேராக பார்த்தது. இது பொதுவாக அவமரியாதைக்குரிய சைகையாக எதிர்பார்க்கப்படுகிறது. நேரடி மோதல் எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் இந்த நடத்தை பலரால் நுட்பமான அரசியல் அறிக்கை அல்லது இஸ்ரேலிய அணிக்கு அவமரியாதை செய்யும் செயலாக விளக்கப்பட்டது. இந்த சம்பவம் இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சரிடமிருந்து கடுமையான எதிர்வினையை தூண்டியது. அவர் சுவிஸ் அணியை பகிரங்கமாக விமர்சித்தார். ஒரு சர்வதேச விளையாட்டு நிகழ்வின் போது அவர்களின் நடத்தை பொருத்தமற்றது, அத்துடன் அவமரியாதைக்குரியது என்றார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக சுவிஸ் வாழ்வீச்சு சங்கம் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தும் அறிக்கையை வெளியிட்டது. விளையாட்டு நிகழ்வுகளை அரசியல் வெளிப்பாட்டுக்கான தளங்களாக பயன்படுத்தக்கூடாது என்றும் விளையாட்டு வீரர்களின் நடவடிக்கைகள் அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டையோ அல்லது நோக்கத்தையோ பிரதிபலிக்கவில்லை என்றும் வலியுறுத்தியது. இஸ்ரேல் அணியின் தகுதியான வெற்றிக்கென குறித்த சங்கம் வாழ்த்து தெரிவித்ததோடு உள்நாட்டில் நிலைமையை மறுபரிசீலனை செய்வதாகவும் கூறியது. சர்வதேச விளையாட்டுகளில் அரசியல் வெளிப்பாட்டின் பங்கு மற்றும் விளையாட்டு வீரர்கள் ராஜதந்திர மரியாதையை பேணுவதற்கான எதிர்பார்ப்புகள் குறித்த விவாதத்தை இந்த அத்தியாயம் மீண்டும் தூண்டியுள்ளது. சுவிட்சர்லாந்து அரசு பாலஸ்தீன ஆயுத அமைப்பான ஹமாஸ் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அமைப்புகளை தடை செய்யும் புதிய சட்டத்தை மே பதினைந்தாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்த இருப்பதாக அறிவித்தது. சட்டத்துக்குரிய ஒப்புதல் கடந்த ஆண்டு டிசம்பரில் சுவிஸ் பாராளுமன்றத்தால் வழங்கப்பட்டது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலின் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பின்னராக எடுக்கப்பட்ட கடும் நடவடிக்கையாக கூறப்படுகிறது. இந்த புதிய சட்டம் ஹமாஸ் அமைப்பின் நடவடிக்கைகள் அல்லது அதற்கு ஆதரவாக செயற்படுவோருக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க தேவையான அதிகாரங்களை சுவிஸ் அதிகாரிகளுக்கு வழங்குகிறது. இதனை சுவிஸ் அரசு வெளியிட்ட அறிக்கையில் கூறப்படுகிறது. மேலும் இந்த தடை சட்டத்தின் மூலம் சுவிட்சர்லாந்தை ஒரு பாதுகாப்பான தங்குமிடமாக ஹமாஸ் பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கமுள்ளதாகவும் அமைப்பினர் மீது நுழைவு தடை அல்லது நாடு கடத்தும் நடவடிக்கைகள் எளிதாக மேற்கொள்ளப்படலாம் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியன்று எம்மிடம் நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விசேட பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் தொலைத்தொடர்பு கண்காணிப்புகள் கடந்த ஆண்டை விட இரு மடங்காக அதிகரித்துள்ளது என அந்நாட்டு அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு கண்காணிப்பு சேவை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் சுவிட்சர்லாந்தின் புலனாய்வு அமைப்பான பெடரல் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் மற்றும் சட்ட அமலாக்க பிரிவுகள் அதிக எண்ணிக்கையிலான கண்காணிப்பு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளன. இவை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட காலத்தில் செயற்பட்ட தொலைத்தொடர்பு கோபுரங்கள் மூலம் நிகழ்ந்த அனைத்து தொலைத்தொடர்பு மற்றும் அணுகலை திரும்பி பார்க்கும் வகையானவை. மேலும் நிகழ்நேர கண்காணிப்பு, அவசர தேடல்கள் போன்றவை பெரிதும் அதிகரித்துள்ளன. நாற்பத்தி மூன்று வீதம் கண்காணிப்புகள் சொத்து குற்றங்களுக்கு தொடர்புடையவை. இது கடந்த ஆண்டை விட மூன்று மடங்கு அதிகமாகும். உயிருக்கும் உடலுக்கும் எதிரான குற்றங்கள் தொடர்பான கண்காணிப்புகள் இரு மடங்காக உயர்ந்துள்ளன. மருந்து சட்ட மீறல்கள் தொடர்பான கண்காணிப்புகளும் பதினைந்து வீதம் உயர்ந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒவ்வொரு கண்காணிப்புக்கும் தனித்தனியாக கட்டணம் வசூலிக்காமல் மொத்த தொகை மூலம் செலவீனங்கள் வழங்கப்படுகிறது. எஃப் ஐ எஸ் அல்லது காவல்துறை முக்கியமான குற்றங்களை விசாரிக்கும் போது மாத்திரமே கண்காணிப்பு உத்தரவு பெற முடியும். இது கடைசி முயற்சியாக மாத்திரமே மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் அரசியல், பாதுகாப்பு, நீதித்துறை அமைச்சுகளின் ஒப்புதல் அவசியம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எஃப் ஐ எஸ் நூற்று ஆறு கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. கடந்த ஆண்டு இதே எண்ணிக்கை நாற்பத்தாறாக இருந்தது. தெற்கு சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும் லுகானோ திரைப்பட விழாவில் இந்த ஆகஸ்ட் மாதம் தற்காப்பு கலை ஜாம்பவான் ஜாக்கி சான் சிறப்பு வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற உள்ளார். கௌரவ சிறுத்தை என்று அழைக்கப்படும் இந்த விருது சினிமா உலகில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்திய கலைஞர்களுக்கு வழங்கப்படும். திரைத்துறையில் ஜாக்கி சானின் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு கால வாழ்க்கைக்கென இந்த விருது வழங்கப்படுவதாக லுகானோ திரைப்பட விழா செவ்வாய் என்று அறிவித்தது. தற்காப்பு கலைகள் மற்றும் மேற்கத்திய பாணி, அதிரடி மற்றும் நகைச்சுவை ஆகியவற்றை இணைத்து தனது படைப்புகள் மூலமாக கலாசாரங்களை இணைக்கும் ஒரு சர்வதேச சூப்பர் ஸ்டாராக இவர் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான ஒருவர். ஜாக்கி சான் பல ஆண்டுகளில் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஒரு நடிகராக மாத்திரமல்லாமல் இயக்குனர், தயாரிப்பாளர், ஸ்டன்மேன், நடன இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளர், பாடகர் மற்றும் விளையாட்டு வீரர் என தனது பன்முக ஆற்றலை திரைத்துறையில் வெளிக்காட்டிய ஒருவர். ஆசிய மற்றும் ஹாலிவுட் சினிமாவில் அவரது செல்வாக்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. நகைச்சுவை, படைப்பாற்றல் மற்றும் தீவிரமான உடல் நிகழ்ச்சிகளை கலக்கும் அவரது தனித்துவமான பாணியுடன் அதிரடி திரைப்பட வகையை மறுவடிவமைக்க உதவுகிறது. ஹாங்காங்கில் பிறந்து இப்போது எழுபத்தோரு வயதாகும் ஜாக்கி சான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் குழந்தையாக நடிக்கத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு Snake in the Eagle Shadow மற்றும் டிராகன் மாஸ்டர் ஆகிய படங்களின் மூலம் அவருக்கு திருப்புமுனை ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு அமெரிக்க நடிகர் கிறிஸ் டக்கருடன் இணைந்து வெற்றி பெற்ற ஹாலிவுட் படமான ரஷ் அவரில் நடித்த பிறகு அவர் உலகளாவிய ஐகானாக ஆனார். அதே நேரத்தில் ஜாக்கி சான் போலீஸ் ஸ்டோரி மற்றும் ஆர்மர் ஆஃப் காட் போன்ற வெற்றிகரமான படங்களை இயக்கி நடித்து வந்தார். இவை இரண்டும் சிக்கலான சண்டை காட்சிகள் மற்றும் சண்டை காட்சிகளில் நடனமாடுவதில் அவரது திறமையை வெளிப்படுத்தின. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி லுகானோவின் பிரதான சதுக்கமான பியாசா கிராண்டேயில் பார்வையாளர்கள் முன்னிலையில் ஜாக்கி சான் தனது விருதை பெறுவார். அன்று மாலை விழாவில் அவரது இரண்டு கிளாசிக் படங்களான போலீஸ் ஸ்டோரி மற்றும் ப்ராஜெக்ட் ஏ ஆகியவை திரையிடப்படும். இவை இரண்டும் அவர் இயக்கி நடித்த படங்கள். மறுநாள் ஜாக்கி சான் ஒரு வட்டமேசை பேச்சில் பங்கேற்பார். அங்கு அவர் திரைப்படத்துறையில் தனது தொழில் மற்றும் அனுபவங்களை பற்றி பொதுமக்களுடன் பேசுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிர்வாகத்தில் தகவல் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான புதிய சட்டத்தின் முதல் வாசிப்பை ஆர்கோ மாகாணத்தின் கிராண்ட் கவுன்சில் அண்மையில் நடத்தியது. சைபர் தாக்குதல்களுக்கு எதிராக மாகாண மற்றும் நகராட்சிகளின் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளை சிறப்பாக பாதுகாப்பதே இந்த சட்டத்தின் நோக்கம். இந்த முன்மொழிவு பொதுவாக அனைத்து நாடாளுமன்ற குழுக்களாலும் நேர்மறையாக பெறப்பட்டு எந்த விதமான எதிர்ப்பு வாக்குகளும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசாங்க கவுன்சிலின் கூற்றின்படி அத்தகைய சட்டத்தின் தேவை தெளிவாக உள்ளது. மாகாணத்தில் தகவல் பாதுகாப்பின் தற்போதைய அமைப்பில் இடைவெளிகளும் பலவீனங்களும் உள்ளன. முக்கியமான தரவுகளை இனி பாதுகாப்பான முறையில் பூட்டி வைக்க முடியாத காலகட்டத்தில் நவீன மற்றும் விரிவான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றன. இந்த புதிய சட்டம் பல்வேறு நடைமுறைகளை அறிமுகப்படுத்துவதோடு தெளிவான விதிகள் மூலம் சிறப்பாக பாதுகாக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜரில் இரு வாரங்களுக்கு முன்னர் கடத்தப்பட்ட சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பெண் பற்றிய புதிய தகவல்கள் தற்போது வெளியாகின. உள்ளூர் ஊடகங்களின்படி கிளாடியா ஏ என்ற அந்த பெண் உயிருடன் இருப்பதற்கான முதல் அறிகுறிகள் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அறுபத்தாறு வயதான சுவிஸ் பெண் ஒரு இஸ்லாமிய குழுவின் பிடியில் இருப்பதாகவும் அண்டை நாடான மாலியில் நல்ல ஆரோக்கியத்தோடு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஏப்ரல் பன்னிரண்டு அன்று அகடேஸில் உள்ள அவரது வீட்டிலிருந்து கிளாரியா ஏ கடத்தப்பட்டார். இஸ்லாமிய அரசு, சஹேல் மாகாணம் மற்றும் அல் குவாய்தாவின் துணை அமைப்புகள் போன்ற குழுக்கள் இப்பகுதியில் தீவிரமாக உள்ளன. இந்த குற்றத்துக்கு பின்னால் I S S P இருப்பதாக ஆதாரங்கள் கூறுகின்றன.
கிளாடியா ஏ சுவிஸ் நாட்டைச் சேர்ந்தவர். ஆனால் அவர் லெபனானில் பிறந்தார். அவளுக்கு சுவிஸ் குடியுரிமை உள்ளது. இவர் ஆப்பிரிக்காவில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வந்தார். நைஜரில் தன்னார்வ தொண்டு செய்தார். அத்துடன் பல உள்ளூர் மொழிகளை பேசினார். அவள் ஆபத்துகளை அறிந்திருந்தாள். மேலும் ஒரு துணையுடன் மாத்திரமே நகரத்துக்கு வெளியே சென்றாள். அவள் இருக்கும் இடம் குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் கிடையாது. இந்த வழக்கை தெளிவுபடுத்துவதற்காக அதிகாரிகளும் உதவி அமைப்புகளும் பணியாற்றுகின்றன. சஹேல் பிராந்தியத்தில் உதவி பணியாளர்களுக்கு இருக்கும் அதிகளவிலான ஆபத்தை இந்த கடத்தல் மீண்டும் ஒருமுறை அடிக்கோடிட்டு காட்டுகிறது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W W dot Swiss Tamil twenty four dot com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.